கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் சங்கீதம் 107:35, அவர் அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி. Praise the Lord. நம்முடைய தேவன் மாறுதல்களை தருகிற தேவன். இந்த வசனத்தை கேட்கும் பொழுது என் அன்பு தேவனுடைய ஜனமே, ஒருவேளை இந்த வசனம் என் வாழ்க்கையை தான் சொல்லுது அப்படின்னு நீங்கள் உணர்வீங்க அப்படின்னா, இந்த வசனத்தில் ஆண்டவர் செய்கிற மாறுதலை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். பாலைவனத்தை, அவாந்தர வெளின்னா பாலைவனம், அந்த பாலைவனத்தை தண்ணீர் தடாகம், குளங்கள் நிரம்பிய இடமாய் மாற்றுகிறார். எவ்வளோ வித்தியாசம் பாருங்களேன். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆதாரமே இல்லாத அந்த இடத்த தண்ணீர் நிறைந்த குளங்களாக அதை மாற்றி, வறண்ட உலர்ந்த நிலத்தை ஊற்றுகளா, நீர் ஊற்றுகளா, உங்க வாழ்க்கையில தேவன் ஊற்றுகளை புறப்பட செய்வார். வறண்டு போன, உலர்ந்து போன, துவண்டு போன வாழ்க்கையில ஜீவ நீரூற்றாகிய பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொள்ளுவார், நடத்துவார். ஆமேன்.